Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு sidesh தான் ரெடி பண்ண போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த sidesh எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்ட பிறகு 4-5 பூண்டை உரிச்சிட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கின பிறகு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக நல்லா மெல்லிசாக நறுக்கி இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். உதுத்து விட்டுட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் இன்னும் சீக்கிரமும் வதங்கிடும். நல்லா கண்ணாடி போல் வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கி வந்த பிறகு இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டீஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து ஆப்ஷனல் தான். இப்போது இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட ஒன்று சேர்ந்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கின பிறகு இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பழுத்த தக்காளியாக நாட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணி அதை இது கூட சேர்த்துக்கலாம். 2 தக்காளி இது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டு இதை மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் தெளிக்கவோ ஊற்றவோ வேண்டியதில்லை. இந்த எண்ணெயிலேயே இது வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு thokku சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழையை தூவி இறக்கணுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த thokku. இட்லி, தோசை, சப்பாத்தியோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.